ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், இதய சுரங்கத்துள் எத்தனை கேள்வி. ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், இதய சுரங்கத்துள் எத்தனை கேள்வி. காணும் மனிதருக்குள் எத்தனை சலனம், காணும் மனிதருக்குள் எத்தனை சலனம். வெறும் கற்பனை சந்தோஷத்தில் அவனது கவனம், கற்பனை சந்தோஷத்தில் அவனது கவனம். ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல். ஆ ஆ ஆ ஆ. காலை எழுந்தவுடன் நாளைய கேள்வி. ஆ ஆ. காலை எழுந்தவுடன் நாளைய கேள்வி. கையில் கிடைத்த பின்பும் துடிக்குது ஆவி, கையில் கிடைத்த பின்பும் துடிக்குது ஆவி. ஏன் என்ற கேள்வி ஒன்று என்றைக்கும் தங்கும், ஏன் என்ற கேள்வி ஒன்று என்றைக்கும் தங்கும். மனிதன் இன்பத் துன்பம் எதிலும் கேள்விதான் மிஞ்சும், இன்பத் துன்பம் எதிலும் கேள்விதான் மிஞ்சும். ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல். எனக்காக நீ அழுதால் இயற்கையில் நடக்கும். ஆ ஆ. எனக்காக நீ அழுதால் இயற்கையில் நடக்கும். நீ எனக்காக உணவு உண்ண எப்படி நடக்கும்? நமக்கென்று பூமியிலே கடமைகள் உண்டு, அதை நமக்காக நம் கையால் செய்வது நன்று, நமக்காக நம் கையால் செய்வது நன்று. ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல். ஆரம்பத்தில் பிறப்பும் உன் கையில் இல்லை, ஆ, ஆ, ஆ. ஆரம்பத்தில் பிறப்பும் உன் கையில் இல்லை என்றும் அடுத்தடுத்து நடப்பும் உன் கையில் இல்லை. பாதை வகுத்த பின்பு பயந்தென்ன லாபம்? பாதை வகுத்த பின்பு பயந்தென்ன லாபம்? அதில் பயணம் நடத்திவிடு, மறைந்திடும் பாவம். பயணம் நடத்திவிடு, மறைந்திடும் பாவம். ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல்! நாளை பொழுது என்றும் நமக்கென வாழ்க, அதை நடத்த ஒருவன் உண்டு கோயிலில் காண்க. நாளை பொழுது என்றும் நமக்கென வாழ்க, அதை நடத்த ஒருவன் உண்டு கோவிலில் காண்க. வேளை பிறக்கும் என்று நம்பிக்கை கொள்க, வேளை பிறக்கும் என்று நம்பிக்கை கொள்க. எந்த வேதனையும் மாறும் மேகத்தை போல, வேதனையும் மாறும் மேகத்தை போல. ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல்!